இவ்வளோதாங்க மைக்ரோ கிரீன்ஸ் இப்படி தான் வளர்க்குறது. I'm going to do lot of this. சாலடுக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓ, this one is இம்பார்ட்டன்ட்டுங்க. இது வந்துட்டு பிளட் போன் மிக்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, blood bone and fish. So இது ப்ரோக்ரஸ் எப்படி இதை பார்க்கலாம் இருங்க. நானும் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், எப்படி வருதோ. டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் போடலாங்க. ஒரு இது வந்துட்டு இங்கே லோக்கல் சீட் தான், இன்னொன்று வந்து இந்தியன் தேசி கடையில் இன்னொரு சீடு வாங்கினேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
சிக்ஸ்த் மார்ச்சுங்க, இது ஆறாவது நாள் இது வச்சு நல்லா வளர்ந்துச்சுங்க. I think it is ready to be eaten now. இவ்வளோதாங்க மைக்ரோ கிரீன்ஸ் இப்படி தான் வளர்க்குறது. I'm going to do lot of this. சாலடுக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி வேறு சீட்ஸ் எல்லாம் கூட பாருங்கள். இது கீர்க்காய், குக்கும்பரு, குக்குமெலான்னு இன்னும் வளரல, கொஞ்சம் எட்டி பார்க்குதுங்க. இங்கெல்லாம் இங்கே பார்த்தா தெரிஞ்சு பாருங்க, கொஞ்சம்லாம் எட்டி பார்க்குது. இது நல்லா வந்துட்டு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் காலிஃப்ளவரு, பீட்ரூட்டு, கோல்ராபி அந்த மாதிரி. இது இது வந்துட்டு கத்திரிக்காய் ஒன்றுமே காணோம், பட் it takes time. கத்திரிக்காய் யூஸ்வலி டூ வீக்ஸ் ஆகும். அதே சிக்ஸ்த் மார்ச்சாங்க. ரொம்ப வெயிலாக இருக்கு பாருங்க. ஃபோர்டீன் டிகிரிஸ்ங்க. ஃபுல் டிஷர்ட்டில் வந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு. கோட் கூட எடுத்துட்டு வரல. வெரி குட் வெதருங்க. லைக் கண்டினியூஸாக ஒன் வீக்காக இந்த மாதிரி சன்னுக்கிறது சூப்பர். ஸோ இன்னைக்கு நிறைய வேலை வச்சுன்னு தான் வந்துருக்குறாங்க. சேம் லன்ச் டைம் வாக் தான், பட் இன்னைக்கு வாக் பண்ணுற பதில் கார் எடுத்துகிட்டு வந்துட்டேன், இந்த வேலைலாம் பண்ணலான்னு. ஸோ கொஞ்சம் விண்டியாக இருக்குது, பார்த்தா தெரிஞ்சு பாருங்க. நம்ம க்ரீன் ஹவுஸ் புதுசாக போட்டுக்கிறது அப்படியே காற்றுல ஆடுதுங்க. மீன்ஸ் லைக் ஷேக் ஆகுது, மூவ் ஆகல. ஸோ அதுக்கு தான் it came with these as well. இது பெக்ஸு, அப்புறமா அதை சைடில் நாலு பக்கமும் கட்டி போடலாம். ஸோ கட்டி போட்டுடலான்னு இருக்கிறேன் அதை. And then I want to do lot of planting. இப்போ ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா க்ரீன் ஹவுஸு. ஸோ அதுக்கு பாட்ஸுங்க எடுத்துன்னு வந்துக்கிறேன், சீட்லிங் பாட்ஸுங்க. ஓ, this one is இம்பார்ட்டன்ட்டுங்க. இது வந்துட்டு பிளட் போன் மிக்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, blood bone and fish extract மிக்ஸ்ன்னு, அதுதாங்க இது. ஒரு பெரிய பாக்ஸில் இருந்துச்சு, அதுதான் ஒரு சின்ன ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் மண் மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு, but it's full of nutrients. Full இந்த வாட்டி செடிங்களுக்கு நான்வெஜ் போட்டு தான் வளர்க்க போகிறேன். And then there is cutting and seed compost இது. ஸோ இதில் தான் வளர்க்கலான்னுக்கிறேன்.
And my trusted seed box, அது ஓவர் ஃப்ளோ ஆகி என்னென்னமோ ஆயிடுச்சு. அதுதான் ஒரு பேக்கில் போட்டு இருக்கிறேன். இப்போ அவ்வளோ சீடுங்க கலெக்ட் பண்ணிட்டுக்கிறேன். இதுக்கு மேல்ட்டு ஏதோ சீடே வாங்கக்கூடாதுன்னு, ஏன்னா because everything I need is in there. Right, let's get on with it. இந்த காற்று கொஞ்சம் இதாகிறதுக்கு முன்னால் போய் ஐயாவை கட்டி போட்டுடலாம், இல்லைன்னா பறந்து போயிட போகிறாரு. கட்டி போட்டாங்க இவரே. பாவம், ஐ எங்கே போகாது, எங்கே இரு, ஸ்டே ஸ்டே. பாருங்க, இதை பிடிச்சி அங்கே கீழே ஒரு இது போட்டேன். மிச்சம்லாம் பிடிச்சி பவுண்ட்ரியில் கட்டிட்டேன். பவுண்ட்ரி ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு, பரவாயில்ல. But they will support each other. இதை கூட நான் இதை பிடிச்சி இங்கே எங்கன்னா கட்டலான்னு பார்த்தேன். பட் நடக்கிறதுக்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்குன்னு தான் ரெண்டுத்தையும் பிடிச்சி பவுண்ட்ரியில் கட்டிட்டேன். So yeah, let's see, time will tell எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு. நான் இப்போ சீடிங் ஸ்டார்ட் பண்ணலாம் இருங்க. இந்த இது அப்டேட் பண்ணிடலாம் தாங்க. லாஸ்ட் இயர் ஒரு எபிசோடு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எபிசோடில் பார்த்துருப்பீங்க எப்படி பிளான்ட் பண்ணுறதுன்னு. I would have shown this this seedling tray. இந்த ட்ரேல எவ்வளோ டீப்பாக இருக்குது பாருங்கள், பாக்கெட்டு நல்லா யூஸ் ஆகும்னு. அப்புறமா but once I started using it, it was very very பேடுங்க. இது it was not coming out at all. ரொம்ப கஷ்டமாக இந்த ரூட்டெல்லாம் டேமேஜ் பண்ணி எடுக்கணுமா எடுக்கிற லெவல் வந்துச்சு. ஸோ அதுக்கு தான் இந்த வருஷம் I have got this. Come on out. எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இதுதான் அன்றைக்கி காமிச்சிருந்தேன் நான். So this is this has a silicone bottom. So damage ஆகாமல் எடுக்கலாம் வெளியே பாருங்க. So it's better than the other one. Actually பார்க்க போனாக்கா இந்த கம்பெனியும் இந்த கம்பெனியும் ஒரே கம்பெனி தான் விற்கிறவனுங்க. பட் இத்தை விற்கிறவனுங்க இத்தை இத்தை டேரெக்டாக விற்கக்கூடாதா, ஏன் நல்லது தானேன்னு யோசிப்பீங்க. But that's their marketing strategy. But anyway, நான் இத்தை வாங்கி வச்சிருக்கிறேன். இத்தை வளர்த்து இதில் எப்படி ஃபீட்பேக் இருக்குன்னு இன்னும் ஒரு ஃபியூ எபிசோட்ஸ் ஃபியூ மந்த்ஸில் சொல்கிறேன் இருங்க. ம் பாட்டிங் டேபிள் பாருங்கள், இதுக்கு தாங்க யூஸ். இது பாட்டிங் டேபிள் இப்போ நான் போய் எடுத்துகிட்டு வந்தது இதுக்கு தான். க்ளீனாக கீழே மேலே கட்டை தாங்க இருக்குது, பட் கட்டை அழுக்காகக்கூடாதுன்னு ஒரு பிளாஸ்டிக் மாதிரி போட்டேன் பாருங்கள். So this is how you spread it out. இது already pre mixed. So it has all the compost, top soil எல்லாம் இருக்குது இதுலேயே. பட் இது கூட இப்போ நான் கொஞ்சம் நான்வெஜ் நான்வெஜ்ஜும் சேர்க்க போகிறேன் இப்போ. இதுதாங்க நான்வெஜ்ஜு. ஸோ இது சொன்னேன் இல்லைங்களா, பிளட்டு, போன்ஸு, ஃபிஷ், இது எக்ஸ்டர்னல் இன்டர்னல் பார்ட்ஸு, சைடு இது எல்லாம் இது ஸ்பேர் பார்ட்ஸுங்க, அதெல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸு, ரிச் இன் நியூட்ரியன்ஸு. கொஞ்சம் கொஞ்சம் தான் தூவணும், இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் தூவி விடணும்.
ஜாஸ்தி போட்டாக்கா ரொம்ப ஹீட்டாக செடிங்க செத்துரும், அட்லீஸ்ட் சீட்ஸுக்கும் அட்லீஸ்ட் செத்துரும் சொல்லிக்கிறாங்க. நானும் இருக்கு பாருங்க அதில், நான் தான் தெரில அது. But yeah, they say it is very very healthy and it's a very good brand. இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு, அதை வாங்கி விட்டேன். ரைட், இப்போத்துக்கு அவ்வளோதான். இது இது ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி விடணும். Yeah, looks looks well and truly mixed. இப்போ இந்த பக்கம் நெக்ஸ்ட்டு பர்லைட்டு போடணுன்றாங்க கொஞ்சம் பேர். நான் like I have not got perlite, but like it's mainly for draining soil. பர்லைட்டுன்ட்டு ஒரு சொல்யூஷன் இது இருக்குங்க, ஒரு சின்ன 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 ஒயிட் கலராக கல் வரும், கல் மாதிரி வரும், அதை போடணுன்றாங்க ஃபார் பாட்டிங் அட்லீஸ்ட் போடணுன்னு. But anyway this should be enough. அவ்வளோதாங்க. இப்போ பாட்டிங் பண்ணிட்டு சொல்கிறாருங்க. ம், ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு செட்டு பழைய செட்டு தான் எடுத்துன்னுக்கிறேன் இதுக்கு இந்த வாட்டிக்கு. ஏன்னா நான் ஸ்வீட் கார்னு நெடலான்னுக்கிறேன். இதில் இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் லைக் ஒரு டுவெண்ட்டி சீட்ஸ் என்னவோ இருக்குது. So I wanted a bigger one. This has a twenty twenty four set இது. So this was like the best of the ones I have from the old one, which is like ஏதோ ஒரு நார்மல் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குது. ரொம்ப நல்லா இருக்குதுங்க இந்த இது. இது இதோட ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணிக்கிறேன். அப்போ கூட இன்னும் you can reuse it again and again. So sweet corn பாருங்க, இது நல்ல குவாலிட்டிங்க. அது லாஸ்ட் டைம் தான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு, but because of the weather. But usually it is a very good one. நான் எல்லா டைமும் யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா அதுக்கு முன்னால் வருஷம் கூட ரொம்ப நல்லா வந்துச்சு. So this is what I'm going to plant. ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒன்று ஒன்று தான் வைக்குவேன், அவ்வளோதான். சும்மா இப்படி தள்ளி விட்றது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஒன்று அது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் இல்லை, ஒன்று ஒன்றா போட்டு போட்டு தள்ளி விட்றது, அவ்வளோதான். ஃபிங்கர்லேயே தள்ளி விட்டுறலாம், அதெல்லாம் ஒன்றும் டசன்ட் மேட்டர். பண்ணிவிட்டு மேலே சும்மா அப்படியே மூடி விட்டால் போதும், அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு வேலை. இன்னொரு புது டெக்னிக்கு இன்டர்நெட்டில் பார்த்தேங்க, யூடியூப்பில். ஸோ அதை தான் ட்ரை பண்ணலான்னு இப்போ. So this is call the gutter pipe method. So இதை வச்சு என்ன பண்ணுறாங்க, கட்டர் பைப்புங்க அது, லைக் சைடில் கட்டர் தண்ணி கலெக்ட் பண்ணுது இல்லைங்களா, அந்த இது. ஸோ அதில் மண்ணு ரொப்பிடுறாங்க. அப்புறமா அதில் பீஸ் வைக்கிறாங்க. This is this is the பட்டாணி பீ. ஸோ அதில் நல்லா லைனாக வச்சுட்டு வளர்ந்த பிற்பாடு அது அப்படியே கொஞ்சம் ஸ்லாண்ட் பண்ணோன்னா அதுவே ஸ்லைட் ஆகி போய் மண்ணில் உட்காந்துடுதுங்க. So that is what we are going to try now. So let's see.
நிறையவே வைக்கலாம் இங்கே இதில். மீன்ஸ் லைக் அப்படியே பொதார் மாதிரி இப்படி சை ஃபுல்லாக அப்படியே இதில் வளரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எது வருதோ அது அவ்வளோதான். ஸோ இது ப்ரோக்ரஸ் எப்படி இது பார்க்கலாம் இருங்க. நானும் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், எப்படி வருதோ. சென்டரில் தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு போல இருக்கு, பட் பரவாயில்ல. There is nothing called too much crops. எவ்வளோ வளருதோ அவ்வளோ நல்லது. சரிங்க, சரி சமம் பண்ணிவிட்டு உள்ளே எத்தனை போய் வச்சிடுறேன் தண்ணி ஊற்றி. அது என்ன பார்க்கலாம் இருங்க. எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் தான். சரி, இப்படி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேங்க. மேலே சஸ்பெண்டடாக வச்சுருக்கிறேன். ஏன்னா அதே வீடியோவில் தான் போட்டிருந்தாங்க, எலிங்களுக்கு பீஸை பார்த்த உடனே நோண்டி சாப்பிட்றவங்களாம். ஸோ அதுக்கு தான் have lifted it and then suspended it. There is nothing stopping the mouse to climb up and do this, but I'm hoping there will be some kind of hurdle for it before it can do. இன்னொரு பெரிய மிஸ்டேக் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, லேபிளிங் எடுத்துன்னு வரலைங்க வீட்டிலேருந்து. ஸோ வீட்டில் இருந்துச்சுன்னா அப்படியே டேரெக்டாக பண்ணிவிடுவேன். So this I know is a peas. இப்போ நான் இதை ஃபுல்லாக டாக்குமெண்ட் பண்ண போகிறேன், எந்தெந்த இடத்துல எதாவது வைக்க போகிறேன்னு, so that I know exactly what to find where. இல்லைன்னா அப்புறமா கஷ்டம் ஆகிடும். முடிச்சுக்கிறாங்க. அங்கே மேலே கார்னரில் இருக்கிறது பிராசிகாஸு, ஒரு பக்கம் கேலு, இன்னொரு பக்கம் ப்ராக்கோலி வச்சுருக்கிறேன். So that's for documentation. இந்த க்ரீன் கலர் வந்துட்டு I know definitely because that's only one I have, that's sweet corn. அப்புறம் இங்கே வர பதினெட்டு ஸ்வீட் கார்னு தான் இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் ஆறில் ஓ அதுகளையும் மறந்துட்டானே என்ன வச்சேன்னு பாருங்க. இப்போ எடுத்துட்டு வந்து இங்கே வைக்கிறதுக்கு மறந்துச்சு பாருங்க. இப்போ போய் சீட் பேக்கெட்டை பார்த்தனாக்கா தெரிஞ்சிடும். But yeah, I will I will remember that. இது ஃபுல்லாக இது போட்டேங்க, ஸ்பினாச் கீரைகள், தண்டுக்கீரை பழகுது. தமிழில் தண்டுக்கீரைன்றாங்க, but I don't know the exact name. But இங்கிலீஷில் ஸ்பினாச் அது பேர். அண்ட் அங்கே கீழே வச்சுட்டுக்கிறது வந்துட்டு it doesn't have any known predators. அது நோஸ்டார்ஷியம்னு ஒரு ஃப்ளவருங்க. It can be eaten raw, it can be used in salad, and it's like doubles as a mulching as well. So நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுவார் அவர் ஹீரோ. ஸோ அதுக்காக அதுக்கு செப்பரேட்டாக ஒரு ட்ரீட்மெண்ட் அவருக்கு நாஸ்டர்ஷியம். ஸோ இது எங்கே இது இதுன்னு கண்டுபிடிக்கிறேன் இருங்க. அங்க கோஜிபெரி, இந்த லாஸ்ட் ரெண்டு சிக்ஸ் இருக்குது goji berry. It can easily be identified. ஏன்னா கோஜிபெரி ஒரு மாதிரி இலைங்க மாதிரி வளரும், ஸ்வீட் கார்ன் எல்லாம் நல்லா ஈட்டி மாதிரி வளரும். So it can easily be identified. Goji berry this is probably the third இயருங்க நான் போட்டு வளர்த்துனுங்கிறது. நல்லா வளருது, நல்லா முளைக்குது. அப்புறமா I I can't seem to manage them after they are grown. எங்கே வைக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு இதில் இதுலையே they don't they are not like super growers as well. Anyway, this time I learned my mistakes. Let's see what happens. இது அகெயின் பிராசிகா டாக்குமெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த ரெண்டில் லெட்டஸு, இந்த ரெண்டில் ரேடிஷ், இந்த கலர் அது ஒரு லேபிள் இருந்துச்சு அதுதே. So this is a radish, scarlet குளோபா, நல்ல கலர், ரெட்டு கலராக.
நல்லா வளருங்கப்பா. இன்னும் ரெண்டு ஆச்சுங்க. இது வந்துட்டு கேப் ஃப்ரூட்டுன்னு ஒன்று இருக்குது. அது பேர் கரெக்டாக கரெக்டாக காட்டுறேன் இருங்க. கேப் கூஸ்பெரின்னு இருக்குது பாருங்க. அதுதான் அது பேர். அது கீழே வச்சுட்டு இருக்கேன். ஸோ என்னென்னா இது ஒரு மாதிரி கேப்பு போட்டுன்னு ஒரு டொமேட்டோ மாதிரி இருக்கும். ஒரு சின்ன ஃப்ரூட் தான், ஆனால் நல்ல டேஸ்ட்டு. நல்லா ஃபுல்லாக ப்ராப்பராக முக்காடு போட்டுன்னு பாரு ஒரு அது உள்ள ஒரு ஆச்சுன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று பாப்பப் பண்ணுற இருங்க இந்த வீடியோலேயே. So that's what it is and it's a perennial. அதுக்கு தான் ஒரு செப்பரேட் ஒரு டெடிகேஷன். This அன்றைக்கி கோஜி பெரி மாதிரி இதை கூட நான் எல்லா வருஷமும் வளர்க்குவேன். ஆனால் இது ஃபெயிலியர். பட் let's இந்த இந்த வருஷம் வளருதான்னு. அண்ட் this is gourd வந்துட்டு புடலங்கா மாதிரி, லைக் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் புடலங்கா. ஒரு இது வந்துட்டு இங்கே லோக்கல் சீட் தான். இன்னொன்று வந்து இந்தியன் தேசி கடையில் இன்னொரு சீடு வாங்கினேன். So that's what it is. அதுக்கு பேரும் வச்சிருக்கிறேன். இது லேபிள் இருந்துச்சு இல்லைங்களா, அதே வச்சிட்டேன் அப்படியே. ஸோ பிராசிகாஸ் வண்டி தான் இப்போ பேர் இருக்குது. But anyway I have documented it here. So this is all cayenne பெப்பர்னு. So it's hot pepper, like American பகுதியிலேருந்து வருது. And this is sweet pepper pepper it's like Shimla mirch, நம்ம ஊர் ஷிம்லா மிர்ச்சி கலர் கலராக. ஸோ அவ்வளோதான் டைம் இருந்துச்சுங்க. இதை வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு கிளம்புறேங்க நான்.